அனைவருக்கும் வணக்கம். உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூற்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிவிட வேண்டும். தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற் கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று தமிழை வாழ்த்தி வணங்கி சபையினர் அனைவருக்கும் என் சிரம்தாழ்ந்த வணக்கத்தை இரு கரம் குவித்து வழங்கி, நான் காமராஜரானால் என்ற தலைப்பில் எனது உரையை தொடங்குகிறேன். நான் காமராஜரானால் சுவையான கற்பனை, ஆனால் ஆனால் சிரமமான நடைமுறை. இக்கஷ்டமான சூழ்நிலை கலி முற்றி போயிருக்கிறது. இப்போதெல்லாம் மக்களுக்கு எது தர்மம் எது அதர்மம் என்று குழப்பம் மேலாடுகிறது. சர்வசாதாரணமாக எல்லா மக்களும் கொடுப்பதை கொடுத்து முடிப்பதை முடிக்க வேண்டியதுதானே என்று சொல்கின்ற காலம். முதலில் kamarajar யார் என்பதை காண்போம். அதன் பிறகு நான் காமராஜரானால் என்ன செய்வேன் என்று சொல்கிறேன். அக்காலத்தில் விருதுபட்டி என்று அழைக்கப்பட்ட, இக்காலத்தில் விருதுநகர் என்று பெயர் பெற்ற ஓர் நகரில் எளிய குடும்பம் ஒன்றில் குமாரசாமி சிவகாமி அம்மையாருக்கு தலைப்பிள்ளையாய் பிறந்தார். குழந்தை பருவத்தில் குடுமி வைத்து பூ வைத்து அன்னையார் அழகு பார்த்து காமாட்சி என்று பெயரிட்டு உச்சி முகர்ந்தார்கள். குழந்தை கருப்பாக இருந்தாலும் கலையாக இருந்தது. அட்ராக்டிவ் பிளாக் என்பார்களே, அதற்கு எடுத்துக்காட்டாய் விளங்கினார். கருப்பு சிலை என கண்ண பிரானாக காட்சியளித்தார் காமாட்சி. பெருமவற்றுள் யாமறிந்து யாமறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. குழந்தைகளை பெறுதல் மட்டும் பெரும் சிறப்பன்று, அறிவறிந்த குழந்தையை பெற வேண்டும். ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சரையோ சுவாமி விவேகானந்தரையோ அன்னை தர அன்னை சாரதா தேவியையோ அப்துல் கலாமையோ குழந்தையாக பெற வேண்டும். அப்படி அன்னை சிவகாமிக்கு மகனாக தோன்றியவர்தான் பெருந்தலைவர் kamarajar. இப்பொழுது நான் காமராஜரானால் என்ன செய்வேன்? என்னவெல்லாம் செய்வேன்? முதலில் கல்வியில் காம்பவுண்ட் சிஸ்டம் என்பதை, அதாவது ஒரு பாடத்தில் தோல்வியானால் எல்லா பாடத்தையும் தேர்வு எழுதும் முறையை ஒழித்து தோல்வியுற்ற பாடத்தை மட்டும் தேர்வு எழுதலாம் என்ற அனுமதி அளிப்பேன். இப்போது நான் காமராஜரானால் ஆரம்ப கல்வி முதல் கல்லூரி கல்வி வரை இலவச கல்வி அளிப்பேன். கல்வி கட்டணத்தை இரண்டு லட்சம், மூன்று லட்சம், நான்கு லட்சம் என உயர்த்தி கொண்டே செல்ல அனுமதிக்க மாட்டேன். பணக்காரர்கள் இலவச கல்வி தாருங்கள், கட்டணம் ஏதும் வசூலிக்க கூடாது. இல்லை, கடையை மூடிவிடுங்கள் என்று கண்டிப்பான உத்தரவு போடுவேன். கல்வியை வியாபாரமாக நடத்தும் குள்ள நரித்தனத்திற்கு முடிவு கட்டுவேன். யாருக்கும் பயப்பட மாட்டேன். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே என வீர முழக்கமிட்டு இலவச கல்வியை நாடெங்கும் நல்குவேன். அடுத்ததாக சுகாதாரம். எல்லா மக்களுக்கும் இலவசமாக மருத்துவ வசதி வழங்குவேன். மருத்துவமனைகள் கார்ப்பரேட் கம்பெனி ஆகும் கொடுமையை என் தலை போனாலும் தடுத்து நிறுத்துவேன். பழக்கம் என்பதில் ஒழுக்கம் இல்லையேல் கழுத்தே போயினும் கைகொள்ள வேண்டாம் என்பார் பாரதிதாசன். சுகாதாரத்துறையை முற்றிலும் பொது உடைமையாக்குவேன். செத்த மனிதனுக்கும் சிகிச்சை அளிக்கும் மனிதாபிமானற்ற செயலை கூண்டோடு அழிப்பேன். மனிதனை மனிதன் சாப்பிடுதாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீர்வதெப்போ நம்ம கவலை என்றார் பட்டுக்கோட்டையார். இலவச மருத்துவத்தை உறுதி செய்வேன். அடுத்ததாக லஞ்சம். இன்று அரசு அலுவல அலுவலகங்களில் லஞ்சம் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எதற்கெடுத்தாலும் லஞ்சம், என்ன வேண்டுமானாலும் லஞ்சம், வேலை செய்வதற்கு லஞ்சம், செய்யாமல் இருப்பதற்கும் லஞ்சம் என தொட்டதற்கெல்லாம் கையூட்டு கதம்பம் இருக்கிறது. நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் இனி பொறுப்பதற்கில்லை என பொங்கி எழுந்த தமிழ்நாடு ஒரு நல்ல தலைவனை தலைமையாக கொண்ட தமிழ்நாடு. ஆகையால் இனி ஒருபோதும் தவறு செய்ய மாட்டேன் என சபதம் செய்ய வைப்பேன். லஞ்ச ஊழல் பேயை நாட்டை விட்டே விரட்டி அடிப்பேன். நூறு சிங்கங்களுக்கு தலைமை தாங்கி ஒரு நாய், ஒரே ஒரு நாய் போரை நடத்தினால் சிங்கங்கள் எல்லாம் நாய்கள் போல் ஆகிவிடும். ஆனால் ஆனால் நூறு நாய்களுக்கு ஒரு சிங்கம் தலைமை தாங்கினால் அத்தனை நாய்களும் சிங்கத்தின் பரிணாமத்தை பெற்றுவிடும். நான் சிங்கம், நான் சிங்கம், எதற்கும் அஞ்சாதவன், யாருக்கும் பயப்படாதவன். நான் காமராஜா மட்டுமல்ல, காட்டு ராஜா, நாட்டு ராஜா. அனைத்து மக்களும் விரும்பும் மலர்ந்த ரோஜாவாக மனம் வீசுவேன். அனைத்து மக்களுக்கும் விரும்பும் மலர்ந்த ரோஜாவாக மனம் வீசுவேன். ஊழல் என்றால் என்னவென்று தெரியாத நிலையை உருவாக்குவேன். சோம்பேறித்தனம், உதவாக்கரை பேச்சு, வெட்டி அரட்டை போன்றவற்றை அரசு நிறுவனங்களிலிருந்து அறவே ஒழிப்பேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். மனத்திண்மையோடு அவரவர் கடமையை செய்ய வைப்பேன். பிரிந்து கிடக்கும் கச்சத்தீவை தமிழ்நாட்டோடு இணைப்பேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என அனைத்து துறைகளில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என அனைத்து துறைகளிலும் தமிழ் ஓங்கி ஒலிக்கச் செய்வேன். ஆறாத சோறு, ஒழுகாத வீடு, கிழியாத ஆடை என என் லட்சியம் நிறைவேறும். எல்லா விதத்திலும் என் இதயபூர்வமாக செயல்படும்.